மோடி தலைமையிலான மத்திய அரசு நேற்று பிறப்பித்திருக்கின்ற முத்தலாக் குறித்தான அவசர சட்டம் அவசர கதியில் பொறுமையற்ற அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கிலே தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நாடாளுமன்றத்தை மீறி அரசு, அதாவது மத்திய அரசு அவசர சட்டங்கள் பிறப்பித்ததை உச்சநீதிமன்றம் கண்டித்தது. இதே அடிப்படையிலேதான் இந்த சட்டம் நாடாளுமன்றத்தின் மக்களவையிலே நிறைவேற்றப்பட்டாலும் கூட மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகளினுடைய நியாயமான எதிர்ப்பின் காரணமாக இந்த சட்ட முன்வடிவை மாநிலங்களவையில் அவர்கள் அறிமுகப்படுத்தவே முடியவில்லை. இந்த சூழலிலே இந்த சட்டத்தை ஒரு அவசர சட்டமாக பிறப்பித்திருப்பது மோடி அரசாங்கத்தினுடைய முஸ்லிம் விரோத போக்கை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. இந்த சட்டம் எந்த வகையிலையும் முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்க முடியாத ஒன்றாக அமைந்திருக்கின்றது. மேலும் உச்சநீதிமன்றம் முத்தலாக் ஒரே அமர்விலே மூன்று முறை தலாக் சொல்வதை சட்டவிரோதமானது என்று சொன்ன பிறகு என்ன அடிப்படை என்றால், என்ன நிலை என்றால், அந்த திருமண உறவு தொடர்கிறது என்றுதான் பொருள். அப்படி தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கணவனை சிறைக்கு அனுப்பிவிட்டால் அந்த குடும்பத்தை யார் பார்ப்பது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அவசர சட்டத்தில் தலாக்கிற்கான வரைவிலக்கணம் பல்வேறு வகையான மாற்று கருத்துக்களுக்கும் பல்வேறு வகையான மாற்று கருத்துக்களுக்கும் வழிவகுக்கக்கூடிய வகையில இருக்கின்றது. உச்சநீதிமன்றம் முத்தலாக்கை தான் தடை செய்தது. ஆனால் தலாக்கே பையினா என்று சொல்லக்கூடிய ஒரு அமர்வில் ஒரே ஒரு முறை தலாக் சொல்வது சட்டவிரோதமானது அல்ல, அதை அங்கீகரித்திருக்கின்றது. ஆனால் இந்த சட்டத்தின் கீழே ஒரு முறை தலாக் சொன்னாலும் கூட அதை முத்தலாக் என்று சொல்லி கணவனை தண்டிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மோடி அரசுக்கு முஸ்லிம் பெண்கள் மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாது. முஸ்லிம் பெண்கள் மீது பச்சாதாபப்படக்கூடிய அரசு அல்ல மோடி அரசு. ஏனென்றால் இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியின் கீழ்தான் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலே அப்பாவி முஸ்லிம்கள், அது அஹ்லாக்கா இருந்தாலும் சரி, ஜுனைத் கானாக இருந்தாலும் சரி, பெஹ்லு கானாக இருந்தாலும் சரி, பசுமாட்டின் பேரிலே அடித்துக் கொல்லப்பட்டு அவர்களுடைய குடும்ப பெண்கள் எல்லாம் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்றால் அனைத்து சமூகங்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டம், ஒரே மாதிரியான சட்டம் என்று நான் சொல்லும் போது இங்கே முஸ்லிம் பெண்கள் முத்தலாக் வகையிலே விவாகரத்து செய்தால் அவர்களுடைய கணவருக்கு தண்டனை என்றால் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான பெண்கள், பல்வேறு சமயங்களை சார்ந்தவர்கள் கைவிடப்பட்ட அபலை பெண்களாக, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாக இருக்கின்றார்கள். அந்த கணவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? அதற்கு எந்த சட்டமும் ஏற்றாத சூழலிலே முஸ்லிம்களை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில அவசர கதியிலே கொண்டு வந்த இந்த சட்டத்தை எதிர்ப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.